அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் டூ மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஓதுறதுக்கு நேரம் ரெண்டு நிமிஷம்தான். ஆனால் ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு பிறகும் உங்களுக்கு ஒரு நற்செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமல். ஏன்னா இந்த அமலை நான் இப்போ தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்திற்குமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் திக்ருகளோட ஒரு திக்ராக தான் நான் இதை ஓதிட்டு வந்தேன். ஏன்னா இதற்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது, நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்ட காரணத்தினால நான் ஓத தொடங்கினேன். ஆனால் இப்போது இது என்னோட எல்லா திக்ருகளுக்கும் முந்திட்டு இது முன்னாடி வந்துருச்சு. இப்போ என்ன நான் ஆரம்பித்தாலும் நான் இதை தான் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அதில் நிறைய நற்செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கான். எதையுமே தொடங்குறதுக்கு முன்னாடி நான் இந்த வார்த்தைகளை தான் சொல்கிறேன். எனவே ரெண்டு நிமிஷம்தான் இதை ஓதுறதுக்கு. ஆனால் உங்களுக்கு அதற்கு பிறகு ஒவ்வொரு நற்செய்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பான். அப்படிப்பட்ட பரக்கத்தான அல்லாஹ்வினுடைய அருளை அள்ளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. அது என்ன திக்ரு அப்படின்னா, யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை ஏற்கனவே நம்ம இதனுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோக்கள் பார்த்துட்டோம். ஆனால் இதை இந்த ரமலானில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எனவே இந்த ஒரு திக்கரை நீங்கள் இந்த நாளில் யாருமே விட்டுறாதீங்க. இதனுடைய பொருள், மூசாவுடைய ரப்பே, அனைத்தையும் அறியக்கூடிய ரப்பே. இதற்கு மற்றொரு ஒரு அர்த்தமும் இருக்குது. அதாவது கலீம் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய ஒரு பெயராகவும் இருக்குது, நமது ரசூல்லாவினுடைய ஒரு பெயராகவும் இருக்குது. அப்போது இந்த ஒரு திக்கரை நம்ம அல்லாஹ்வினுடைய பெயராகவும் எடுத்துக்கலாம், இன்னும் ரசூலுல்லாஹினுடைய ரப்பு அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இந்த திக்கருக்கு ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது, இரட்டிப்பு பலன் கிடைக்குது. இதனுடைய அர்த்தம், மூசாவினுடைய ரப்பே, அறியக்கூடியவனான என்னுடைய ரப்பே, அளவற்ற அருளாளனே, நிகரில்லா கருணையுடையோனே, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு. இது ரொம்ப பரக்கத்தான ஒரு திக்ருங்க. நீங்கள் எதையுமே செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் பிஸ்மில்லாவை சொல்லாமல் நீங்கள் இந்த முறையில் இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க, அது கண்டிப்பாக நல்லதில் தான் முடியும். ஏன்னா இதை நான் பல தடவை நான் சோதித்து நான் பார்த்துட்டேன். என்னுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப இப்போ பிடிச்சி போன ஒரு திக்கராக இருக்குது. இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் ஓதுறதை விட்டுறாதீங்க. அதுவும் இன்றைக்கு ரமலானுடைய வியாழக்கிழமை துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் இந்த திக்கரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வெறும் முப்பத்தி நாலு முறை நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிரும். அல்லது தவறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாளை ஜுமாவுடைய தினத்தில் உங்களுக்கு அது கட்டாயம் உங்களுடைய கையில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய தொகையை கேட்டாலும் சரி, எவ்வளோ சந்தோஷத்தை கேட்டாலும் சரி, அல்லது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு நசீபாக்கி கொடுப்பான். இது அப்படிப்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப புரியும். அதுக்கு பிறகு நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, இந்த திக்ரு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
என்னோட வாழ்க்கையில் இவ்வளோ மாற்றங்களை கொடுத்துட்டு வருது அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நற்செய்திகளை குவிக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவியை தேடி கொண்டு வரக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.